SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் நான்காம் நாள், செப்டம்பர் இருபது சனிக்கிழமை, சதுர்த்தசி திதி, பூரம் நட்சத்திரம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் வந்து பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரைக்கும். சூலம் கிழக்கு. பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள். நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணாலும் சரிதான், பூமி சார்ந்த விஷயங்கள் எது பண்ணாலும் சரிதாங்க, இன்று வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க ஒரு மனசுல தீர்மானம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது மாதிரி மிக மிக சிறப்பான வெற்றிகளை தேடி தரக்கூடிய ஒரு நாள். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. ஒரு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு வேலை மாற்றத்திற்கான ஒரு முயற்சி. தாயின் மீது அதீத பாசம் வந்து இன்னைக்கு வெளிப்படும். தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும், ஆளுமை திறமை வந்து இன்னைக்கு வெளிப்படும். ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக, முயற்சிகளின் மூலமாக லாபத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல ஹையர் போஸ்ட்ல இருக்கிறவங்க வந்து கரெக்டாக வந்து வேலை பார்க்காம ஏதோ ஒரு டிஸ்டர்ப்ல வந்து அவங்களுடைய பதவியை வந்து தூக்கிடுவாங்க. அந்த இடத்துல வந்து உங்களை போஸ்டிங் வந்து போடுவாங்க. அதற்கான சில முயற்சிகள் வந்து இறங்குவீங்க. அந்த முயற்சிகளை வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு இன்று பேச்சின் மூலமாகவே வருமானங்கள். சரிங்களா? நீங்க ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா பேசி பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு பாலிசி எடுக்கிற மாதிரி வந்து ரொம்ப அழகா பேசி பண்ணுவீங்க. உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம் பயணங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. தொழில் சார்ந்த ஒரு முயற்சி, வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடங்கல்கள் இருக்கும். இருந்தாலுமே முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் வெற்றி வாய்ப்பு வாய்ப்புகள் இறுதியில் தேடி வரும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். கன்னிராசிக்கு இன்று பயணங்கள் இருக்கின்றது. பயணத்தின் மூலமாக விரயம் இருக்கு. ஒரு லாபத்தை தொழில வந்து ஒரு லாபத்தை எதிர்பார்த்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாபம் வருவதற்கு வந்து கொஞ்சம் தாமதமாகக்கூடிய சூழல்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் லாபமோ லாபம். லாபம் வந்து உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். நீங்க ஒரு லாயரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய புது புதுசு புதுசா வந்து இவங்க வருவாங்க. அதாவது புதுசு புதுசா உங்களுக்காக கிளைண்ட் வந்து உங்களை தேடி வருவாங்க. இன்னைக்கு தொழிலில் லாபங்கள், வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், தந்தையின் சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைக்கும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். தனுசு, மனதில் சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலுமே உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அரசாங்கத்தினுடைய அனுகூலங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் சம்பந்தமான ஒரு ஒரு வேலைக்காக வந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு லீவு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தமான ஒன்றும் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து உங்க குழந்தைங்க பேர்ல வந்து ஒரு டெபாசிட் பண்ணலாம், அதுக்காக வந்து கேட்கலாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எதிர்பார்த்தை விட அதிகப்படியான நன்மைகள் வந்து இன்று நடைபெறும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மகர ராசிக்கு இன்று கூட்டு தொழிலில் எதிர்பாராத சிறு சிறு சங்கடங்கள், பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எல்லாமே இருக்கு. நண்பர்கள் மூலமாக மனசுல வந்து சில கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் வந்து இந்த நாள் அமையுது. அதனால கூட்டு தொழில் பண்றவங்க, நண்பர்கிட்ட பேசுறவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைவிட்ட பேசுறவங்க ரொம்ப கவனமா எடுத்துக்கோங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. திருவோண நட்சத்திரக்காரங்க எல்லா வேலையும் ரொம்ப கவனமா பாருங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கூட்டு தொழில் சார்ந்த ஒரு கடன் இருக்கின்றது. சரிங்களா? உங்களுடைய நண்பர்களுக்காக ஒரு கடன் சுமையை வந்து நீங்க எடுத்துக்குவீங்க. நான் என்னுடைய நண்பனுக்காக இந்த கடனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ரொம்ப நாள் வந்து வேலை தேடி இருக்கவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு வந்து நீங்க பார்க்குற வேலையிலேயே அவ்வளவு அழகா சுறுசுறுப்பா எல்லாம் பார்ப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மீனம், இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. சரிங்களா? அது யாருக்காக அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய படிப்பிற்காக, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு கடன் வாங்குவீங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.